வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் பதினான்கு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே கர்ப்பகால பொறுப்புகள் என்பது குறித்து பேசுகிறார். நவம்பர் பதினாலு என்பது குழந்தைகள் தினம் என்பது உங்களுக்கு தெரிந்த ஒன்றுதான். மிக பொருத்தமான தலைப்பிலே பேசுகிறார். அதாவது குழந்தை பெற்றெடுப்பது என்பது ஒரு தனிப்பட்ட நபரின் உரிமை அல்லது நலன் சார்ந்தது என்று கருதுகிறார்கள். அதனால் அதன் மீது ஒரு வேண்டிய அளவுக்கு கவனம் செலுத்தாமல் இருக்கிறார்கள். ஆனால் தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர் சொல்கிறார், அது தனிநபர் சார்ந்த நலன் அல்லது உரிமை என்பது மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தின் நலனும் அதில் அடங்கியிருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு நல்ல குழந்தையை பெற்றெடுத்தால் அது நல்ல சமுதாயமாக பின்னால் மலரும். நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள், இன்றிலிருந்து பிறக்கிற எல்லா குழந்தைகளும் ஆரோக்கியமான குழந்தைகளாக, நல்ல உடல் நலமும் மனவளமும் மிக்க குழந்தைகளாக பிறக்கும் என்று உறுதி எடுத்துக்கொண்டால், பெற்றெடுப்போம் என்று தாய் தந்தையர் கணவன் மனைவியர் உறுதி எடுத்துக்கொண்டால், இன்னும் இருபது ஆண்டு காலம் இருபத்தைந்து ஆண்டு காலம் கழித்து மிக சிறந்த இளைஞர் பட்டாளம் இந்த சமுதாயத்திலே தோன்றியிருக்கும் அல்லவா? எனவே அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி அவர்கள் சொல்கிறார், கர்ப்ப காலத்திலே கணவன் மனைவி இருவருமே மிகுந்த கவனமும் பொறுப்போடும் நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அவர்கள் மேற்கொள்கிற செயல்கள் அதுதான் அந்த குழந்தையின் பதிவாக வரும். எனவே அக்கறையோடு நல்ல செய்திகளை, நல்ல எண்ணங்களை அவர்கள் அந்த காலத்திலே வளர்த்தெடுக்க வேண்டும். அதே போல கர்ப்பமுற்றிருக்கிற அந்த பெண்ணினுடைய மனநிலை நல்ல சீராகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு அந்த பொண்ணுக்கு மட்டுமல்ல, அந்த கணவனுக்கும் அந்த குடும்பத்திற்கும் சார்ந்தது என்று சொல்லுகிறார். நல்ல ஆரோக்கியமான உணவினை அந்த கர்ப்பகாலத்திலே அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சத்துள்ள உணவினை சாப்பிட வேண்டும். அதே போல அந்த காலங்களிலே எந்த விதமான சிக்கல்களும் வாழ்க்கை சிக்கல்களும் ஏற்படாதவாறு பாதுகாத்து வாழ்க்கையை மேற்கொள்வது, அந்த கர்ப்ப காலத்தில் நடந்து கொள்வது என்பது மிக முக்கியம் என்று தத்துவஞானி வேதாத்திரி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவையெல்லாம் எதற்கு சொல்கிறார் என்றால், ஒரு நல்ல சமுதாயம் பின்னாலே மலரப்போவது என்பது நல்ல குழந்தைகளை பெற்றெடுப்பதில் தான் இருக்கிறது என்பதனை கர்ப்பகால பொறுப்பாக கணவனும் மனைவியும் அந்த குடும்பமும் கொள்ள வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமனிகள் கூறுகிற அந்த கருத்தை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.